தற்போதைய காலகட்டத்தில் நடுத்தர குடும்பங்களில் சிலிண்டரின் பயன்பாடு என்பது அத்தியாவசியமாக மாறியுள்ளது. மேலும் இது மக்களின் வேலைப்பளுவை பெரிதளவில் குறைக்கிறது. எனவே மக்களுக்கு உதவும் விதமாக மத்திய அரசு பிரதான் மந்திரி உஜ்வால் யோஜனா திட்டத்தின் மூலம் வீட்டு பயன்பாட்டிற்காக மானிய விலையில் சிலிண்டர்களை வழங்கி வருகிறது. அதாவது வீட்டு பயன்பாட்டு சிலிண்டர்கள் வேறு செயல்களுக்கு பயன்படுவதை தடுப்பதை நோக்கமாக கொண்டு இந்தியன் ஆயில் நிறுவனம் புதிய முயற்சி ஒன்றை எடுத்துள்ளது. அதாவது ஆண்டிற்கு 15 சிலிண்டர்களுக்கு மேல் பதியும் வாடிக்கையாளர்களுக்கு, அன்புள்ள வாடிக்கையாளர்களே, உங்கள் சமையல் சிலிண்டர் பதிவை ஏற்க முடியாது. ஏனெனில் நீங்கள் ஆண்டு ஒதுக்கீடான 213 கிலோவை பயன்படுத்தி விட்டீர்கள் என்று SMS ஒன்றை அனுப்புகிறது. மேலும் கூடுதல் சிலிண்டர்கள் வேண்டும் எனில் அருகிலுள்ள கேஸ் ஏஜென்சியில் உரிய காரணத்தை கூறி பெற்றுக் கொள்ளலாம் என்றும் கூறுகிறது.